இந்த டிபார்ட்மெண்ட் பேசிக்கலாக பார்த்தோம்னா உடல் பருமன், அதுவுமே அதிக உடல் பருமன், அதாவது மார்பிட் ஒபிசிட்டின்னு, அதாவது முப்பது கிலோ நாற்பது கிலோக்கு மேலே ஐடியல் வெயிட் வந்து அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பண்ணுற ஆப்ரேஷன். பட் ஆனால் அது வந்து பேரியாட்ரிக் சர்ஜரின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ரீசெண்டாக மெட்டபாலிக் சர்ஜரின்னு இன்னொரு குரூப் ஆஃப் சர்ஜரி வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ உடல் பருமன் ரொம்ப இல்லாட்டியும் அல்லது உடல் பருமன் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு, இந்த கிட்னி ப்ராப்ளம், மாதவிடாய் ப்ராப்ளம், மலட்டுத்தன்மை, ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம், மூச்சு வாங்குறது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இருந்தது, தைராய்டு, இது மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பண்ணுறது மெட்டபாலிக் சர்ஜரி. அதாவது மெட்டபாலிக் சர்ஜரினா பேசிக்கலாக வந்து வெயிட் லாஸ் ஆகுதோ ஆகலையோ நோய்களை சரி பண்ணும் அப்படின்ற ஒரு மெயின் காரணத்துக்காக பண்ணுற ஆப்ரேஷன் வந்து மெட்டபாலிக் சர்ஜரி. உடல் பருமனும் சேர்ந்து கண்டிப்பாக குறையணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை வந்து பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படின்னுவோம். ஸோ இப்போ வந்து பேரியாட்ரிக் சர்ஜரி வந்து நாற்பது வருஷமாக இருக்குது. மெட்டபாலிக் சர்ஜரி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷமாக இருக்குது. பட் ஆனால் இப்போ லாஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் மெட்டபாலிக் சர்ஜரி ஃபேமஸாக இருக்குது. இது காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, அந்த புரிதல்னு சொல்லுவோம்ல, அண்டர்ஸ்டாண்டிங், ஃபிசியாலஜி, என்ன பிரச்சனைகள் உள்ள உடம்புல இருக்குது, அந்த பிரச்சனைகள் வந்து எது மாதிரி இந்த சர்ஜரி சரி பண்ணுதுன்னு முழுமையாக நம்ம கண்டுபிடிச்சது ஒரு எட்டு பத்து வருஷம் முன்னாடி தான். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மெட்டபாலிக் சர்ஜரின்ற ஒரு கான்செப்ட் ஃபேமஸ் ஆச்சு. அந்த மெட்டபாலிக் சர்ஜரி ஃபேமஸ் ஆகி அதுலேருந்து கண்டுபிடிச்சது தான் வந்து இப்போ ஃபேமஸாக இருக்கிற ஒபிசிட்டி மெடிசின்ஸ் எல்லாம். இந்த செமாக்ளூடைட், டிர்சிபிடைட் சொல்கிறாங்களே, மோஞ்சாரோ, ஒசம்பிக், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மெடிசன்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் ஃபஸ்ட் டைம் வந்து மெடிசனில் இருந்து சர்ஜரி கற்றுக்கிறத விட சர்ஜரியிலேருந்து மெடிசன் கற்றுக்கிட்டது ஃபஸ்ட் டைம் வந்து பேரியாட்ரிக் அண்ட் மெட்டபாலிக் சர்ஜரியிலேருந்து தான். ஸோ அந்த அந்த புரிதல் வந்து மெட்டபாலிக் சர்ஜரி கண்டுபிடிச்சி அதுலேருந்து மெடிசனாக கொண்டு வந்தது தான் செமாக்ளூடைட் மெடிசன்றது. ஸோ இந்த இந்த ஃபீல்டு இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம ஒபிசிட்டின்னு பார்க்குறப்ப இந்தியாவில் வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தெட்டு சதவீத மக்கள் வந்து உடல் பருமன் பிரச்சனையாக பாதிக்கிறாங்க, பாதிக்கப்படுறாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் நோய்வாய்ப்பட்ட மக்கள் உடல் பருமன் அதிகமாக இருக்காங்க. இருபது சதவீத மக்கள் தான் வந்து உடல் பருமன் கம்மியாக இருக்காங்க. இந்தியாவோட பாப்புலேஷன் பார்த்தோம்னா அப்சல்யூட் நம்பர்னு சொல்லுவோம். அப்சல்யூட் நம்பர்னு பார்த்தோம்னா உலகத்திலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கோம் நம்ம, total number of people with ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அடுத்த ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து யங் மக்கள்னு சொல்லுவோம், அதாவது ரொம்ப சின்ன வயசானவங்க ஆளுங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா அந்த அந்த மக்கள் அது வயசாகிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்து இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரும்போது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அங்கே இருப்பாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட உலகத்தில் அதிகமான நோய்கள் உள்ள நாடாக இந்தியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த.